D G film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
என் சாவுக்கு காரணம் என் சாவுக்கு காரணம் என் பொண்டாட்டி தாங்க ஐயா. அடிச்சு என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க ஐயா. என்னால் முடியல.
எங்களுக்கு கேட்க யாரும் ஆள் இல்லைன்னு கொடுமைப்படுத்திட்டாங்கய்யா.
அந்த பையனுக்கு மூக்குலயும் வாயிலும் ரத்தம் வந்தது. உண்மையான பாசம் இருந்திருந்தா
எங்களுக்கு வீடியோ அனுப்பி இவங்க இறந்துட்டாங்க, யார் எப்படி இறந்தாங்கன்னு தெரியலங்க சார். ஒரு கயிறில் எப்படிங்க சார் மூணு பேர் தூக்கு போட முடியும்? ஆசாசியாக வளர்த்த பையனை எப்படிங்க சார் தூக்கு போட, அவங்களே தூக்கி கட்டுவாங்க.
Namakkal மாவட்டம் எருமப்பட்டி அருகே அ வாழவந்தியில் கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் தவறான முடிவெடுத்து வாழ்வை முடித்துக் கொண்டனர். செல்வராஜ், அவரது மனைவி பூங்கொடி, இவர்களது மகன் இருபத்தி எட்டு வயதான சுரேந்தர் ஆகியோர்தான் இந்த முடிவை எடுத்தவர்கள். இந்த நிலையில் மகன் சுரேந்தரின் மனைவி சினேகா குடும்பத்தினர் கொடுத்த டார்ச்சரால் தான் சுரேந்தர் மற்றும் அவரது பெற்றோர் உள்ளிட்டோர் தற்கொலை செய்து கொண்டதாக உறவினர் முத்துலட்சுமி என்பவர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு சுரேந்தர் சினேகாவிற்கு கூலிப்பட்டியில் உள்ள முருகன் கோவிலில் திருமணம் நடைபெற்றதாகவும், திருமணத்திற்கு பிறகு சினேகா தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என பிரச்சனை செய்து வந்துள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சினேகாவும் அவரது குடும்பத்தினரும் தனி குடித்தனம் செல்ல வேண்டி சுரேந்தரை சித்திரவதை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி அன்று சுரேந்தர் தனது தந்தை செல்வராஜுடன் வேட்டாம்பாடியில் உள்ள சினேகா வீட்டிற்கு சென்று கூட்டு குடும்பமாக வாழ சமாதானம் செய்துள்ளார். அப்போது சினேகா குடும்பத்தினர் தகாத வார்த்தைகள் பேசி அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து சுரேந்தரை வீட்டில் வைத்து சினேகா தொடர்ந்து தனி குடித்தனம் செல்வது தொடர்பாகவும் தனது நகைகளை கொடுக்கும்படியும் அவரை டார்ச்சர் செய்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுரேந்தர், செல்வராஜ், பூங்கொடி ஆகிய மூன்று பேரும் மனமுடைந்த நிலையில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக செல்போனில் வீடியோ ஒன்றை பதிவு செய்துள்ளனர். அதில் தங்களது மரணத்திற்கு காரணமானவர்கள் குறித்து பெயர்களை பதிவு செய்து அதை கோவையில் உள்ள உறவினர் மேனகாவிற்கு அனுப்பிவிட்டு வீட்டில் இந்த முடிவை எடுத்துள்ளனர். இந்த நிலையில் மூன்று பேரும் வாழ்வை முடித்துக் கொண்டதற்கு காரணமானவர்கள் குறித்து வீடியோவில் மரண வாக்குமூலம் பதிவு செய்த பின்னரும் எருமப்பட்டி போலீசார் சம்பந்தப்பட்ட சினேகா குடும்பத்தினர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் இது குறித்து பேசக்கூடாது எனவும் போலீசார் மிரட்டுவதாக கூறப்படுகிறது. எனவே மூன்று பேரின் சாவுக்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.
இதுகுறித்து முத்துலட்சுமியின் மகள் மேனகா அளித்த பேட்டியில் சுரேந்தர், ஸ்னேகா ஆகிய இருவருக்கும் திருமணம் நடந்த நாளிலிருந்து தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என ஸ்னேகா அவரது குடும்பத்தினர் தொடர்ந்து டார்ச்சர் செய்ததால் தான் இந்த சோகமான முடிவுக்கு மூன்று பேரும் சென்றுள்ளனர். அவர்களின் இறப்புக்கு கூட ஸ்னேகா உட்பட குடும்பத்தினர் யாருமே வரவில்லை. மேலும் இந்த சாவு குறித்து ஸ்னேகா குடும்பத்தினர் சுரேந்தரின் தந்தை செல்வராஜ் மீது தவறான தகவல்களை பரப்பி வருகின்றனர். சுரேந்தர் குடும்பத்தினருக்கு நியாயம் கிடைக்க வேண்டி எஸ்பி அலுவலகத்தில் மனு அளித்துள்ளோம் என்றார் அவர்.
மே இருபத்தி ஆறாம் தேதி எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆச்சுங்க சார். இன்னையோட ஆறு மாதம் ஆகுதுங்க சார். அந்த ஆறு மாசத்துல எங்கள் அண்ணனுக்கு பண்ணாத கொடுமை இல்லைங்க சார். எவ்வளோ கொடுமை அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க சார். எப்போ பார்த்தாலும் தனி கொடுத்தனம் போகணும் போகணும். சரி எங்கள் அம்மா ஒரு பையன், எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மா ஒரு பையன் தானே வச்சுருக்காங்க சரின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வீட்டையே ரெண்டாக பிரித்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போக முடியாது. அது மாதிரி தாங்க சார் அவங்களுக்கு பிரித்து ரெண்டு வீட்டையும் பிரித்து அவங்க அங்கே இருந்தாங்க, இவங்க இங்கே இருந்தாங்க சார். அப்பவும் அந்த பொண்ணு அடங்காமல் எங்கள் அண்ணனுக்கு மன உடைச்சல் சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே மன உடைச்சல் கொடுத்து கொடுத்து எங்கள் எங்கள் பெரியப்பா, எங்கள் பெரியம்மா, எங்கள் அண்ணன் மூணு பேராலையும் தலை காட்டவே முடியலைங்க சார். வேலைக்கு கூட போகாமல் வீட்டிலேயே தாங்க சார் இருந்தாங்க. இதுவும் தாங்க முடியாமல் எங்கள் அண்ணன் சரி போய் சமாதானம் பேசினாலும் வேட்டாம்படிக்கு போனாங்க சார். அங்கேயும் போய் எங்கள் அண்ணனை அடித்து எங்கள் பெரியப்பா பெரியம்மா எல்லாத்தையுமே அடித்து எங்கள் பெரியம்மா முடியை பிடிச்சி ஆட்டி எல்லாம் பண்ணாத கொடுமை எல்லாமே பண்ணியிருக்காங்க சார். யாருமே கேட்க ஆள் இல்லைன்னு இவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிக்கிச்சிங்க சார். அதனால இவங்க ஒரு ஆட்டோ எப்போ பார்த்தாலும் ஒரு ஆட்டோ ஒரு ஆட்டோ ஆளுங்க வந்து எங்கள் பெரிய எங்கள் பெரியம்மாவோட வீட்டில் வந்து எங்கள் அண்ணனை எல்லாத்தையுமே உனக்கு கேட்க யாரும் இல்லை, அதனால உங்களை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க சார். இவங்க வந்து ஒரே பையனை வச்சுருக்கோமே, நம்ம பையன் வாழ்க்கை இப்படி போச்சேன்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சலாகி அவங்க வீடியோ எனக்கு அதுக்கு முன்னாடி நாள் எங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பேசுனாங்க சார். இந்த மாதிரி என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, சரி நாங்கள் இருங்க நம்ம காலையில் போய் போலீஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே இவங்க எங்களுக்கு எங்கள் சாவுக்கு காரணம் இவங்க தான் சொல்லிட்டு எங்களுக்கு வீடியோ அனுப்பி இவங்க இறந்துட்டாங்க. இற எப்படி இறந்தாங்கன்னு தெரியலங்க சார். தூ தூக்கு மாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கயிறில் எப்படிங்க சார் மூணு பேர் தூக்கு போட முடியும்? எப்படி பெத்த பையனையே எப்படி ஒரு வ ஆசாசியாக வளர்த்த பையனை எப்படிங்க சார் தூக்கு போட அவங்களே தூக்கி கட்டுவாங்க? நீங்கள் தாங்க சார் ஒரு எல்லாம் பெண்களுக்கு மட்டும்தான் நியாயம் இருக்குது, ஆண்களுக்கு ஏன் நியாயமே இல்லையா? ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் சட்டமா, ஆண்களுக்கு சட்டம் இல்லையா? சொல்லுங்கள், நீங்களே பார்த்து ஒரு முடிவு சொல்லுங்கள். உங்ககிட்ட தான் உங்கள் என் பேர் மேனகாங்க சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.